ம்.
பகைவனுக்கும் அருளாயை நன்னெஞ்சேன்றத ராமானுஜர் தான்.
அரும. அரும.
Is an great example. ஒருத்தர் வாழ்ந்து காட்ட முடியும், இன்னொருத்தர் வழிகாட்ட முடியும்.
எஸ். ம்.
ராமானுஜர் வாழ்ந்து காட்டினார், வழிகாட்டினார்.
வழிகாட்
எனக்கு தெரிந்து வாழ்நாளில் கலைஞர் இரண்டு பேருக்கு இரங்கல் எழுதினார்.
ரெண்டு பேர்.
ஒரு மனிதனுக்கு தன்னையே பறி கொடுத்தார். மதத்தில் புரட்சி செய்த மகான் ராமானுஜர்.
ராமானுஜர்.
பெரியாரால் வளர்க்கப்பட்டவர், அண்ணாவால் தூக்கி நிறுத்தப்பட்டவர், அந்த சமூக நீதி எல்லாத்தையும் பண்ணவர்.
ம். ம்.
அவர் வந்து ராமானுஜர் மதத்தில் புரட்சி செய்த மகான். நானே அவரை சந்தித்து ரெண்டு மூணு புஸ்தகம் கொடுத்துருக்கேன்.
ம்.
இப்போ அந்த சண்முகநாதன் இல்லை, அவரும் போயிட்டார், கலைஞரும் போயிட்டார். அப்போ சொன்னார், என்ன அவர் மதத்தில் புரட்சி செய்த மகான்.
ம்.
அந்த வார்த்தை திருவரங்கத்த அமுதனார்ல வருது, ராமானுஜர் நூற்றந்தாதியில்
ம். ஓகே. ம்.
அதுல வருது. அதுலேருந்து ஒரு வரி எடுத்திருக்காரு அவர்.
ம். அத அப்ப முழுக்க படிச்சிருந்தா தானே வரும்.
ஆமா ஆமா, முழு எல்லாம் படிக்காம முடியாது.
முடியாது.
நம்மை விட அதிகம் புராணம் படிச்சிருக்காரு.
உண்மதான், உண்மதான். <chuckles>
அரசியலை ஏற்றுக்கொண்ட கொள்கை, அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் பட்ட கஷ்டங்கள், அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கைகள்.
அதெல்லாம் வேற.
ஏன் ஒருத்தர் இப்படி உருவாரார் அப்படின்னா, ஒரே வீட்டில், நம்ம வீட்டில் கிராமத்தில் நீங்கள் பார்த்தா சவுத்தில் ஒருத்தர் ஆர்எஸ்எஸ்ல பெரிய மெம்பராக இருப்பார், ஒருத்தர் வேற ஒரு கட்சியில் மெம்பராக இருப்பார்.
ம்.
ஒரே வீட்டில் ரெண்டு புள்ள ஒரே தாய்க்கு பிறந்தது தான். அண்ணன் ஒரு கட்சியில் இருப்பான், தம்பி ஒரு கட்சியில் இருப்பான். அண்ணனும் தம்பியுமே ஏற்று போட்டிடுறதெல்லாம் உண்டு.
ம், ம்.
அதுக்காக அவன் தப்பு இவன் தப்புன்னு இல்லை.
ம்.
இவனுக்கு பெருமாள் என்ன புத்தி கொடுத்துருக்காரோ அவருக்கு என்ன கொடுத்துருக்காரோ அவ்வளோதானே தவிர
ம்.
எல்லாத்துக்கும் சேர்த்து என்னுடைய குருநாதர், பல குருநாதர்ல ஒரு குருநாதர் வாலி சொன்னதுதான், அவன் கர்த்தா நான் கருவி, என்னை கையாளாய் அவன் கையாளுகிறான்.
ம். கருவி. ம். அடடா! ம், ம், ம்.
அதனால இந்த இந்த நான் பெரியவர் எதுக்கு சொல்றேன்னா, அவர் திருப்பாவை திருவெம்பாவை மாநாடு நடத்தினார்.
ம். ம்.
ஒரு ஊருக்கு போறார். நீங்க கேட்ட சொல்றேன், ஜாதிக்கு வர அவர் எவ்வளோ ஆச்சார அனுஷ்டானம் உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
பெரியவர் ஒரு ஊருக்கு போறாரு, அந்த காலனி வழியாக நடந்து போறார்.
ம்.
பின்தங்கிய அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் எடுக்கிற இடம் பார்க்குறாரு. ஒரு ஸ்ரீகாரியம் மேனேஜர்னு சொல்கிறாங்களா நம்ம ஆஃபீஸில், ஸ்ரீகாரியம் கூப்பிடுறார்.
ஆமா. ம். ஸ்ரீகாந்த்.
மடத்தில் பணி செய்கிறவர், அவர் கட்டளையை நிறைவேற்றுகிறவர், அவர் குறிப்பறிந்து செயல்படுகிறவர், எப்படி வேணா வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
கூப்பிடுறாரு. அங்கே இருக்கிற எல்லா அந்த சின்ன குழந்தைகள், ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு ரெடிமேடு வாங்கின்னு சொல்கிறாரு.
ம். ம். ம்.
எல்லாத்தையும் கொடுக்குறாரு, ஸ்வீட்டு கொடுக்குறாரு, இந்த ட்ரெஸ்ஸு கொடுக்குறாரு.
ம். ம்.
ஸ்ரீகாரியம் வந்து கிட்ட கும்பாபிஷேகத்துக்கு டைம் ஆயிடுச்சு வராங்களான்னு. கும்பாபிஷேகம் தான் நடந்துருச்சு அப்படின்னு.
<laughs> நடந்துடுத்து.
கும்பாபிஷேகம் தான் அப்புறம் இதுலேருந்து என்ன இதுலேருந்து என்ன புரியுறது?
ஏழ குழந்தைங்களுக்கு குடுத்தாச்சு.
இது காஞ்சி மகா பெரியவர் நம்ம எட்டாம் நூற்றாண்டுல ஏழாம் நூற்றாண்டுல அப்புறம் நம்ம பார்க்கல.
ம். ம், ம்.
அப்பருக்கு இணையான ஒரு உழவார பணியை, அப்பருக்கு இணையான ஒரு பக்தியை உலகத்துல எங்கேயாவது பார்க்க முடியுமா நீங்க?
பக்தியை செய்தது. ம், ம்.
அப்பர் மாதிரி தொண்டு செய்த பழுத்த பழம் அவர் அப்பர்.
ம், ம். ம்.
அவர் மாதிரி உ- உழவார பணி சமணத்திலிருந்து சைவத்துக்கு வந்தார் அவர்.
கிடையாது. ஆமா.
எதுக்கு நான் சொல்றேன்னா, மேன்மக்கள் எல்லாம் வாழ்ந்த பூமி இது.
ம்.
ஆ- ஆண்டாளை நான் திருப்பி எதுக்கு வரேன்னா, ஆண்டாள் வந்து நூத்தி நாற்பத்தி மூணு பாசுரம் தான்.
ம்.
ஆனா அவ மானிடர்களுக்கென்று பேசப்படையில் வாழைகள் என்ன,
பெருமாளுக்கு தான். ம்.
அவள் மீதான விமர்சனங்கள் எல்லாம் திருப்பி என்னன்னா, அது அறிவு குறைவு, ஞான குறைவால் பேசுகிறது.
ம். ம்.
ஆண்டாளை ஒருவர் தவறாக பேசுகிறார் என்றால்,
ம்.
ஒருவன் தவறாக பேசுகிறார் என்றால் அவன் அறிவு குறைவானவன், ஞான குறைவானவன்.
ஓ!
பக்திக்காக நான் சொல்லல. உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தால் வாழியன். அரங்கனை தவிர எனக்கு
எதுவும் இல்ல. <chuckles>
அவளே சொல்லிட்டா மானிடவர்க்கு என்று பேச்சுப்படி.
பேச்சுப்படி வாழ
அப்புறம் அவள்கிட்ட இருந்தே நம்ம எடுத்துக்கணும்.
நம்ம எடுத்துக்கணும்.
அவ வாழ்ந்த வாழ்க்கை என்ன, அவ கண்ணனை எப்படி காதலிச்சா, அவளுடைய தமிழ் என்ன.
ம், ம், ம்.
எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் முந்தனோடு உற்றமையாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்றாளர் ரூபாய். இந்த நாடு வரைக்கும் போறாதா அவளுக்கு?
அரும, அரும. ம்.
ஆண்டாளுக்கு நிகராக இன்னொருத்தரை இப்ப நம்ம வச்சு பேசவே முடியாது.
அது சரி. ராமானுஜர் திருமலையிலிருந்து திருவரங்கம் வரைக்கும், மேல்கோட்டையிலிருந்து இன்னும் நிறைய திருத்தலங்கள்ல நிறைய அந்த கோவில் ஒழுகை வந்து முறைப்படுத்தி பெரிய புரட்சி செய்த மகான் இல்லையா? இந்த கோவிலுடைய நடைமுறைகளை எல்லாம் அவர் செய்த அந்த சாதனைகள்ல சிலவற்றை மட்டும் சொல்லுங்க.
இல்ல, அவர் வந்த உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் நான் சொல்லணும். ராமானுஜர் அதை தான் நீங்க கேட்கறதுக்கு ஒரு முக்கியமான கேள்வி, ரைட்டு.
கோவில் நடைமுறைகள்.
பட் என்ன நான் இதுக்கு ஒரு பதில் சொல்லணும்னா, முதல்ல அவர் வாழ்ந்த காலத்தை பார்க்கணும். ராமானுஜரை திருவரங்கத்துல இவர் எல்லா ஜாதிக்கும் தலைவனா இருக்காரு, எல்லாரையும் வர சொல்றாரு, எல்லா தோல் மேலையும் கை போடுறாரு.
ம்.
என்னடா இது, ஆச்சார அனுஷ்டானம்லாம் கிடையாதா?
ம்.
பழமைவாதிகள் எல்லாத்துலயும் இருப்பான், முற்போக்குவாதி எல்லாத்துலயும் இருப்பான். ஏன்டா வலம்புரிஜான் சொன்னார், அவன் முற்போக்கு முற்போக்குன்றான், அவனுக்கு மூக்கு மட்டும்தான் மு- முன்னாடி இருக்கு, முற்போக்கா இருக்கு அப்படின்னு.
ம்ஹ்ம்.
அதான் ராமானுஜர் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற திருவரங்கத்துல ஆழமா மரத்து நிலை மேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத் தரவணையான் கோலமா மணியாரமும் முத்துத்தாமும் முடிவில்லாத ஒரு என்லெஸ் பியூட்டின்றார். உங்க அழகு எங்க அழகெல்லாம் சீக்கிரம் போயிடும்.
அதுதான் நித்தியம்.
அது நித்தியமானது, பரிபூர்ணமானது, சுகந்தமானது, என்றைக்கும் நிலையானது.
ம். இல்லையா?
ஆழமா மரத்து நிலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத் தரவணையாம் கோலமா மணியாரமும் முத்து தாமமும் முடிவில்லாத ஒரு எழில் நீலமணி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சனையே. ஸ்ரீரங்கத்தை பத்தி முதல்ல சொல்றேன்.
ம்.
அந்த ஸ்ரீரங்கம் பெருமாள் எப்படி இருப்பார் ரங்கநாதர்னா, கைமான மழகளிற்றை, கடல் கடந்த கருமணியை, மைமான மரகதத்தை, மறை உரைத்த திருமாலை, எம்மானை எனக்கு என்று மினியானை, அம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்து. ஒரு க- யானை படுத்திருந்தா எப்படி இருக்கும் அந்த தமிழ் பாருங்க.
ஆஹா! ம்.
நீங்க கேட்டங்களே இந்த தமிழ், இதுதான்டா போலீஸ், இதுதான்டா தமிழ், அவ்வளவுதான்.
ம். <laughs>
இந்த காலத்துக்கு சொல்லணும்னா உங்க மா- ரொம்ப சீப்புக்கு இறக்கல நான் திவ்ய பிரபந்தத்தை. கைமான மழகளிற்றை, கடல் கடந்த கருமணியை, அவன் கண்ணா என்னன்னா கருமை நிறம், மைமான மரகதத்தை, மரகத பச்சை, மறை உரைத்த திருமாலை, மறைனா வேதம், வேதத்தை யார் கொடுத்தா திருமாலை, எம்மானை
ம். கருமணி. கருமணி. ம். ம்.
எனக்கு
எனக்கு என்றும் இனியானை அம்மானை யான் கண்டது எங்க? அணிநீர் தென்னரங்கத்தே. காவிரியும் கொள்ளிடமும் நடுவுல இருக்கிற, அங்கே அருள் பாலித்து கொண்டிருக்கிற, அங்கே எல்லோரும் வருபவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை நாயகனாக இருக்கிற, வாரி வாரி வழங்குற வள்ளலாக இருக்கிற ரங்கநாதர்கிட்ட அவர் என்ன தெரியுமா செஞ்சாரு?
ம். ம். ம்.
ராமானுஜர் தான் அந்த பேரை சொன்னார். இப்ப நம்ம சலவை தொழிலாளி அயனுக்கு துணி கொடு வந்திருக்காரா, அவர் வந்தாருன்னா சலவை தொழிலாளின்னு சொல்றோம், எல்லாம் சொல்றோம்.
ம். ம். ம்.
அவர் தான் சொன்னாரு, ஒரு வார்த்தை சொன்னார். இதெல்லாம் தான் மக்களுக்கு போய் சேரணும். ஈரங்கொல்லின்னார்.
ஓ!
சலவை தொழிலாளிக்கு என்ன பேரு?
ஈரங்கொல்லி.
ஆமா, அவரு துணியை துவச்சி வெயில்ல காய வச்சு அயன் பண்ணா ஈரத்தை கொள்றாரா இல்லையா?
ஓ! ம். ம். சொல்றாரு.
ஆளை தான் கொள்றான். இங்க ஈரத்தை எங்க கொள்றான்?
<laughs>
ஈரமான இதயத்தை இருக்கிறோன்னு கொள்றான்.
நல்ல வார்த்தை. அ, ம்.
ஈரங்கொல்லின்னார்.
ம்.
அது மட்டும் இல்லை, ஏன் காலம் கடந்து நிற்கிறார் அப்படின்னா, ஏன் உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி.
ம்.
இன்னைக்கு நீங்க ஸ்ரீ ஸ்ரீபெரும்புதூர்ல திருவாதிரை நட்சத்திரத்துக்கு போனால் மாசம் மாசம் பிராமணர்கள் மட்டும் இல்லை, எல்லா ஜாதியும் வந்து பன்னெண்டு திருமணம் போட்டு உட்காந்து பஜனை பண்ணிட்டு இருக்காங்க, ராமானுஜரை பேசுறாங்க, அழறாங்க.
ம். எல்லாரும். ம், ம், ம்.
என்ன காரணம் தெரியுமா? பூ மண்ணு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமண்ணு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்கள் என.
ஆஹா! ம், ம்.
இந்த திருவரங்கத்தை முதல் முதல்ல ராமானுஜர் ஏத்துக்கல.
ம்.
அவர் ஸ்ரீரங்கத்துல இவருக்கு முன்னாடி இருந்தார், இவரோட இருந்தார். என்ன பெரிய புரட்சி பண்றாரு, தாழ்த்தப்பட்ட மக்கள் மேல கைது போட உறங்காவல்லி தாசன்றாரு, அவர்ன்றாரு, இவர்ன்றாரு, முற்போக்குங்கிறாரு, எல்லாம் ஒத்து வராது.
ம்.
நம்ம அக்ரஹாரத்துல வாழ முடியாது.
ம்.
எல்லா ஜாதியிலையும் நல்லவன் இருக்கான், எல்லா ஜாதியிலையும் கெட்டவன் இருக்கான். ராமானுஜர் என்ன பண்ணாருன்னா, ஸ்ரீரங்கத்துல அந்த கோயில் இப்போ ஆஃபீஸ் எப்படி இருக்குன்னா, ரிசப்ஷன் உள்ள ஒரு பெட்ரூம், டபுள் பெட்ரூம் கிச்சன், அது இது இந்த இந்த இடத்துல ரெடியாக வைக்கணும், புஸ்தகம் வைக்கணும், இவன் இந்த வேலையை பார்க்கணும்.
ம். ஆ. ம்.
அவர் என்ன பண்ணாரு, நந்தவனத்தை அமைச்சார். எங்க அமைச்சாரு? ஸ்ரீரங்கத்துல பத்து கிலோமீட்டர் தாண்டி இல்லை, திருச்சியில இல்லை,
கோவிலுக்குள்ளே.
லால்குடியில இல்லை, அன்பில் இல்லை, கோவிலுக்கு பக்கத்துலேயே அமைச்சார். எப்ப அமைச்சார்? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
இன்னைக்கு பெரியார் சமத்துவபுரம்னு சொல்லி ஊருக்கு ஒதுக்கல ஒரு வீடெல்லாம் கட்டுறாங்க, எல்லாம் தப்பு கிடையாது எல்லாரும். ஆனா இப்ப சமத்துவபுரத்தை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அமைச்சிட்டார் அவர்.
அமைச்சுட்டாரு. ம், ம்.
அததான் great, it's a great.
great. ம், ம்.
இந்த இதை விளையாட்டான விஷயமான இதெல்லாம்.
இதே மாதிரி நந்தவனத்த அமைக்கிற திருப்பணிய தான் திருமலையிலயும் தொடங்கினார் இல்லையா?
ஆமா, திருமலை அனந்தாழ்வான் போனார். அங்கிருந்து யார் போறாங்கன்னு கேட்கும்போது எல்லாரும் ஒரு ஒரு காரணம் சொன்னாங்க.
அனந்தாழ்வான் ஆரம்பிச்சார்.
நான் போறேன்ட்டார் அனந்தாழ்வான்.
அப்படி நந்தவனம், பூக்கள் அதனுடைய வளர்ப்பு, பராமரிப்புக்கு என்ன காரணம்? வைணவத்துல என்ன அதுக்கு?
இல்ல வைணவ காரணம் என்னன்னா, ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன், அதுக்கு ஒரு பாசுரம் சொல்றேன்.
ம்.
நம்மாழ்வார் திருவனந்தபுரத்துல ஒரு பாசுரம், பத்து பாசுரம், அருமையான பாசுரம். நீங்க அந்த பூ ஏன் நந்தவனம், ஏன் ஆழ் பெருமாளுக்கு ஆழ்வார்னு, அதுக்கு ஆழ்வார் பாசுரத்திலே பதில் சொல்றார்.
அது முக்கியத்துவம் என்ன? சொல்லுங்க.
புண்ணியம் செய்து நல்ல புனலோடு மலர்கள் தூவி என்னுமின் எந்த நாமும் இப்பிறப்பறுக்கும் அப்பால் திண்ணம் நாமறிய சொன்னோம் சரிபுயில் அனந்தபுரத்து அண்ணலார் கமலபாதம் அணுகுவார் அமரராவார். என்ன சொல்றாரு, நீ போய் நூறு கோடி ரூபா திருப்பதியில போட வேணாம், ஐநூறு கோடி கொள்ளையடிக்க வேணாம், நூறு கோடி போட வேணாம்.
<chuckles> ம்.
இதுல பெரிய தத்துவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்.
இன்னைக்கு இந்த நிகழ்காலத்தை பேசுன்னு சொல்றாங்கல்ல நீங்க, இது உண்மைதான். எட்டாம் நூற்றாண்டையும் பத்தாம் நூற்றாண்டையும் ராமானுஜரையும் பேசுறது மட்டுமல்ல இந்த இன்டர்வியூ. ராமானுஜரும் ஆழ்வார்களும் பாசுரங்களும் இன்னைக்கு எப்படி கனெக்டிவிட்டி, இன்னைக்கு எப்படி ரிலேட்டிவிட்டி, இன்றைய யதார்த்தத்திற்கும் இன்றைய ஆ சொல்றேன்.
எனக்கு என்ன தெரியணும், என்ன கெத்து வேணும், அதுதான் அன்னைக்கு.
நீ வந்து பட்டுப்புடவை கட்டிக்கணும், பெருசா சல சலன்னு போகணும், இருக்கிறவன் போப்பான், கூந்தல் இருக்கிறவன் அள்ளி முடிவா, இல்லாதவன் என்ன பண்ணுவான்?
<laughs> வாஸ்தவம்.
நான் எதேச்சியா காமனா பேசுறேன், நான் யாரையும் தப்பா பேசல.
வாஸ்தவம். ம்.
அவர் சொல்றாரு, பக்தினா எப்படி இருக்கணும்னா புண்ணியம் செய்து நல்ல புனலோடு மலர்கள் தூவி என்னுமேன் எந்த நாமம் அப்பான்றார், என் தந்தை என்றார், எந்த தந்தை தந்தை தன் மூத்தப்பன்றார். அந்த ஒரு பெருமாள்னா ஒரு துளசி, சிவன்னா ஒரு வில்வம், அதுக்கு காசு பணம் வேணாம்.
ம்.
புண்ணியம் செய்து நல்ல புனலோடு மலர்கள் தூவி என்னுமேன் எந்த நாமம் இப்பிறப்பு இருக்கும். பிறப்பு இருந்தா தானே பிரச்சனை.
ஆ.
திரு எல்லா பிறப்பும் பிறந்தலைத்தேன்ட்டார். தாவர சங்கமும் பேசுறார், எல்லா சயின்ஸும் பேசுறாங்க.
ம்.
கர்மா பிறவி சூழல்லேருந்து தானே வரணும். கற்றார் பற்றருக்கும் பிறவி பெருங்கடலே பற்றா வந்து அடியேன் பிறந்தேன் பிறந்த பெண்ணை வற்றா நீர் வயல் சூழ் வஜலாளி அம்மானை பெற்றேன் பெற்றதும் பிறவாமை பெற்றேன். பெருமாள்கிட்ட கேட்டாராம் வரான் திருமங்கையாழ்வார், பெற்றேன், என்ன பெற்ற? நூறு கோடி, பத்து பங்களா, அழகான மனைவி, சொத்து, இதெல்லாம் அழிஞ்சிடும்.
ம்.
உயிர் உயிரா மனைவி இருப்பா, கணவன் இருப்பா.
ம்.
அவருக்கு உடம்பு சரியில்லை, நீங்க ஒரு அஞ்சு வருஷம் அவர் அஞ்சு வருஷம் வாங்கி நீங்க முன்னாடி போறாங்களான்னு யாரா போவாரா?
முடியாது.
சீக்கிரம் தூக்குடான்னு வா, தூக்குடா இல்லை தூக்குறான், யாரோ ரெண்டு பேருக்குமே யாரா இருப்பாங்களா?
ஆமா. ம். அவ்வளவுதான்.
உயிருடல் ஒரு உயிர்.
ம்.
திருமூலர் சொல்றாரு, நீரினில் மூழ்கி நினைப்பு ஒழிந்த நேரம்ன்றான். குளி எவன் யார் போனாலும் எப்ப வைணவத்துல அதான் பெரிய விஷயம். ஏன்னா நிலை இல்லாதது உயிர்.
ம். ம்.
எதுக்கு சொல்றேன், நீங்க கேட்டங்களே நந்தவனம், அந்த ஒரு குளிச்சுட்டு தூய சிந்தனையோட அந்த பூவை போட்டா அது பக்தின்றார்.
ச்சே! அரும, அரும.
புண்ணியம் செய்து நல்ல புனலோடு மலர்கள் தூவி என்னுமே எந்த நாமம்.
ம். ம்.
இதுக்கு இன்னொன்னு நான் சொல்றேன், இந்த பூன்றதுனால ஒன் பவள வேளை உளவு தன் பார்க்கடலுள் கண் துயிலும் மாயோன் கடலணைகள் காண்பதற்கு பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்து செண்பகமாய் நிற்கும் திருவுடையனாவன்.
ம்.
செண்பகம் அறமாயிருப்பான் அப்படிங்கிற குலசேகர ஆழ்வார்.
அடடா! ம், ம்.
செடியாய வல்வனைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனை வெங்கடவா உன் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. மீனா இருப்பேன், படியா இருப்பேன். குலசேகர ஆழ்வார் படினே பேரு பெருமாள் கோவில்.
ஆமா. ம், ம்.
அந்த அந்த நந்தவனத்தை அமைச்சார். அந்த பூன்றது என்னன்னா டெய்லி எடுத்துன்னு போய் அங்கே சங்கல அவருக்கு கொடுக்கணும்.
ம்.
அதை எங்க இருந்தோ பண்ண முடியாது, அதை பண்ணார்.
ம். ம்.
கோவில் இப்போ ஒரு ஆஃபீஸுக்கு manager, maintenance, office boy, O A, P A, manager, sales எல்லான்ற மாதிரி அந்த தல வரலாறு உண்டு பண்ணாரு. அந்த கோவிலை பராமரிச்சார்.
ம்.
அதுக்கு எல்லாருடைய பங்கையும் அளிச்சார் அவர்.
ஆ.
அங்கதான் நீங்க பார்க்கணும், ஏன் ராமானுஜர் தனித்து நிற்கிறார், ஏன் உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி, ஏன் பாஷ்யக்காரர் எதிராஜர், எதிரா எதினா துறவி, எதிராஜர்னா துறவிகளின் துற துறவிகளுக்கு தலைவன்.
உண்ம. எல்லாரையும் ஒண்ணு. துறவு.
ஏன் சொல்றேன், சும்மா கொண்டாடல நாடு.
ம், ம்.
இன்னைக்கு நம்ம ஊர்ல பேசினா பரவாயில்ல, நீங்க காசிக்கு போனா ராமானுஜர் மடம் இருக்கு, பத்ரியில இருக்கு, நார்த் இந்தியால இருக்கு, மத்திய பிரதேசத்துல இருக்கு, இந்தியாவினுடைய கிழக்கு தெற்கு வடக்கு எல்லா மூலையும் காற்றை போல நிறைந்திருக்கிறார் அவர்.
ம். பத்ரி.
காரணம் என்னன்னா, அவர் எந்த விதமான ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்படாம அன்பெனும் சட்டத்துல எல்லாரையும் கொண்டு வந்தார்.
ம். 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 அரும. ம், ம்.
குன்றமேந்தி குளிர்மழையை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொடன வினை ஓய்மேன். நம்மளுடைய வினையை, இந்த துன்பத்தை அந்த இறைவன் பால் திருப்பி விட்டு எப்படி வணங்கணும், எப்படி வாழணும், நமக்குள்ள அந்த கேஸ்ட் கிரீடு ரிலீஜன், இந்த குறுக்கு சால் ஓட்டுறது, இந்த இந்த மனப்பான்மை எல்லாம் அழிச்சார் அவர்.
ம். இது எதுவும் இல்ல. எல்
எப்ப அதை தான் பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு புத்தகத்துல அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, என்னை எல்லோரும் புரட்சியாளர் என்று சொல்கிறார்கள், ராமானுஜரை நான் புரட்சியாளராக பார்க்கிறேன் என்றார்.
ஆயிரம் வருஷம். ம், ம்.
நான் படித்த ஒரு என்கிட்ட ஒரு ஆர்ட் டைரக்டர் முடிஞ்சார், கதிர்னு ஆர்ட் டைரக்டர், சினிமா டைரக்டர்.
ம். ம். ம்.
ஒரு ஒரு நாள் இந்த சாமி இதை படி அப்படின்னார். எதுக்கு சொல்ல வர, மனித மடங்கு எல்லா மனங்களையும் பா ஸ்கேம் மாதிரி ஊடுருவினார் ராமானுஜர். இந்த நந்தவனத்தை அமைச்சாரு, செலவு தொழிலாளி பக்கத்துல வச்சாரு, கோவில் மெயின்டெனன்ஸுக்கு அந்த கோவில வாகனத்தை தூக்குறவங்களை வச்சாரு, மறை ஒதுக்குற அந்தனர் வச்சாரு, ஜாதி பாகுபாடு.
கோவில் நிர் ம்.
ஆனா ஒன்னே ஒன்று செஞ்சார், அவர் அவர்கள் சுய தர்மத்தை அவர் பறிக்கலை.
ம்.
நீ இந்த நீ என்ன வேலை வேணாலும் பாரு, இறைவன் திருவடியை பற்றும் போது ஒன்னாரு. அதுக்குதான் திருக்கோஷ்டியூர் போனார்.
ம்.
உங்க ஊர் புதுக்கோட்டையெல்லாம் தாண்டி திருச்சூர்லேருந்து போனாரு.
ம்.
ஓம் நமோ நாராயண எட்டு எழுத்து மந்திரம்னார்.
ம்.
எதுக்கு எட்டு எழுத்து மந்திரம்? பிறப்பில்லாதவன் பிறப்பெடுத்தான் நான் பிறப்பை அறுப்பதற்காக. என்ன அது என்னன்னா, நான் ஒரு தட்டச்சு எந்திரம், என்னை தமிழ் படித்து படித்து இயக்கியது அந்த எட்டு எழுத்து மந்திரம்னார் வாலி.
ம், ம். ம். ஆஹா! ம், ம், ம்.
ஓம் நமோ நாராயணன். நான் நீ இதை சொன்னா நரகத்துக்கு போயிடுவேன் அப்படின்னாரு.
பரவ
திருக்கோஷ்டியூர் நம்மளுடைய முதல் கண்டிஷனே என்னன்னா, நீ அணி மாறக்கூடாது, பேச்சு மாறக்கூடாது, வெளியில போய் ஒன்று சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அப்படியே கோபுரத்துக்கு ஏறினார்.
ம்.
அப்புறம்லாம் வந்து ஏறல.
அப்படியே.
என்ன மாதிரி மூணு காலம் சந்தியாவதனம், பாஷி ஸ்ரீபாஷ்யத்துக்கு உரை, இந்த மாதிரி திருவாய்மொழிக்கு உரையை கேட்கறது, இந்த மாதிரி எத்தனை பேரால இருக்க முடியும்?
முடியும். ம்.
நான் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, இந்த நகரத்தில் இருக்கிறவர், கிராமத்தில் இருக்கிறவர், இந்த மக்கள் எல்லோரும் அவனுடைய இதுல என்னன்னா, இறைவன் தான் உடல் உயிர் மாதிரி கலந்து கலந்து நிற்கிறான்.
ம். வைகுண்ட பிராப்தி. ம். ம், ம், ம்.
அந்த இறைவனை, எல்லாமுமான இறைவனை எல்லோரும் சேவிப்பதற்கு, எல்லோரும் தரிசிப்பதற்கு எதுவும் தடையாக இருக்க முடியாது. அதற்கு பர்டிகுலரா ஜாதி தடையாக இருக்க முடியாது.
அத உடைச்சாரு. ம்.
யாரெல்லாம் திருமாலை வணங்குகிறார்களோ அவர்களெல்லாம் திருமால் அடியார்கள், அவர்களெல்லாம் வைணவர்கள்.
திரும்ப. அரும, அரும.
இது புரட்சி இப்ப பேசுறது இல்லை, ஆயிரம் வருஷத்துக்கு வந்து யாரும் சிந்திக்கவே முடியாது.
ஆயிரம். சிந்திக்க.
இதுல ஒரு இதுல ஒரு உண்மையான செய்தி என்னன்னா, அவர் இந்த புரட்சியெல்லாம் சாதாரணமா போற போக்கில் செய்யலை.
ம்.
அங்க இருக்கிற சில பிடிக்காதவர்கள் அவருக்கு சாப்பாட்டில் நெஞ்சு வச்சாங்க, கொள்ளிடத்துல கொண்டு அதை கொட்டினாங்கன்னா மீன் செத்து போச்சு.
ம், ம். ம், ம்.
எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்தார்.
தாண்டி தான் வந்தார்.
சோழ மன்னனுடைய பகைக்கு ஆளானார்.
ஆமா.
அப்ப சைவமா வைணவமான ஒரு போர் இருந்தது.
பெரிய
சத்தியமங்கலம் காட்டு வழியா போய் மேல்கோட்டைக்கு போனார். அங்க தொண்டனூர் ஏரி அமைச்சார். மேல்கோட்டையில அங்க எல்லாம் நான் சௌமியநாராயண பெருமாளை சொன்னார்.
ம்.
எல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் சம்பரோட்சணம் இறைவனுக்கு குடமுழுக்கு நடக்கிற பொழுது தமிழ்ல சொல்றேன்.
ம்.
சொல்ல போது அவங்க எல்லாம் போறாங்க. நாங்க எப்படி சாமி உள்ள வர முடியும்னு. யோ, சிமெண்ட் எடுத்து கொடுத்தவன் நீ, கம்பி எடுத்து கொடுத்தவன் நீ, செங்கல் எடுத்து கொடுத்தவன் நீ, தலையில சுமந்தவன் நீ, நெஞ்சில் இவ்வளவு நாள் சு தலையில் செங்கலையும் நெஞ்சில் சுமந்த வாலி சொல்வார், நாவெல்லாம் நாலாயிரம் நெஞ்செல்லாம் நாராயணம்.
ம்ஹ்ம். ம்.
திவ்ய பிரபந்தத்தை ரெண்டு வரியில சொன்னார், நாவெல்லாம் நெஞ்செல்லாம் நான் நாவெல்லாம் நாலாயிரம் நெஞ்செல்லாம் நாராயணம்னு.
நாராயண். ம். ம், ம், ம்.
அந்த ராமானுஜர் சொல்றாரு மேல்கோட்டையில, இன்னைக்கும் அவங்களுக்கு ஒரு வருஷா வருஷம் ஒரு ரைட்ஸ் உண்டு, ஃபர்ஸ்ட் ரைட்ஸ் உண்டு.
First rate. ம்.
அவர் அந்த ரைட்ஸை வாங்கி கொடுத்தது யாரு? இப்போ கோர்ட்டுக்கு போகிறான், கேஸ் போகிறான், எல்லாம் பண்றான்.
ம், ம்.
அந்த காவி காவி துணியிலேயே செங்கோலை வைத்து கொண்டு அதை புரட்சி பண்ணார் அவர்.
ம், ம், ம்.
அந்த ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி உயிர்களில் பேதம் இல்லைன்னு சொல்லிட்டு, அது காரணம் அவர் வார்ப்பு திருக்கச்சி நம்பி.
ம். ம்.
ராமானுஜரை பத்தி திருப்பி பேசுறதுக்கு என்ன காரணம்னா, ராமானுஜருக்கு யாதவ பிரகாசர்னு திருப்புட்குழியில அத்வைத்தி ஒருத்தர்.
துவைத்தி. ம்.
அவர் இவன் என்ன நம்மளை விட பெரிய ஆளா இருக்கான், எதுவும் ஒத்துக்க மாட்டேங்கிறான், பிலாசபி எல்லாம் மாறுறான், இவனை காலி பண்ணிடணும், போட்டு தெரியணும், தூது இப்பயாதான் ஊர்ல இருந்து கூலிப்படை அழிச்சுன்னு மாதிரி அழிச்சுன்னு போய் கங்கையில பண்றாரு.
பொறாம. ம், ம். ம், ம்.
கோவிந்தனுடைய பேச்சை கேட்டு, நிரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலா திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் உன்துறை நீர் வக்கா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகம் ஏத்தும் காரகத்தாய் கார்வானத்து உள்ளாய் கல்வா காமரு பூங்காவரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சில் உள்ளாய் பெருமான் உன் திருவடியை பெண்ணினன்.
காசிக்கு. ம்.
திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம், மூச்சு முற்ற பாசுரம்.
ம், ம்.
இந்த காஞ்சிபுரத்துல இருக்கிற பெருமாள் வரதராஜன் பெருந்தேவி தாயார் வேடுவன் வேடச்சி ரூபத்துல போய் ராமானுஜரை சாலை கணக்குல இங்க வந்து வராங்க.
வழிகாட்டி. ம், ம்.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? தன்னை கொல்ல நினைத்த அந்த யாதவ பிரகாசரை பின்னாடி தன்னுடைய சீடராக ஏற்றுக்கொண்டார்.
ம். சீடராக. ம்.
எழுபத்தி நாலு சிம்மாசனபதியில் அவரை ஒருத்தர் கொடுத்தார். பகைவனுக்கும் அருளாயை நன்னெஞ்சேங்கிறத ராமானுஜர் தான்.
அரும. அரும.
Is an great example. ஒருத்தர் வாழ்ந்து காட்ட முடியும், இன்னொருத்தர் வழிகாட்ட முடியும்.
எஸ். ம்.
ராமானுஜர் வாழ்ந்து காட்டினார், வழிகாட்டினார்.
வழிகாட்டு. ரெண்டும் தான். ஆழ்வார்களுடைய அமுத தமிழ்ல சரணாகதி அப்படிங்கிற அந்த ஒப்பற்ற சொல் இருக்கு இல்லையா? அதுக்கு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரை உதாரணமா சொல்ல முடியுமா? பன்னிரண்டு பேர்ல.
எல்லாரையும் சொல்லலாம்.
ம்.
அதுல ரொம்ப சொல்லணும்னா குலசேகர ஆழ்வார்.
ம்.
ஏன்னா அவர் உன்னை விட்டா நான் எல்லாருமே சொல்றாங்க. இப்ப திருமங்கை ஆழ்வார் சொல்றார், கதியே இல்லை நின்னருள் அல்லது எனக்கு கதிகள்.
சரண்.
அவனை விட்டா நம்ம கதி இல்லடா. ஒருத்தர்ட்ட பணம் கேட்க போறோம், இல்லை ஏதோ கேட்க போறோம், அவன் தரலன்னா நம்ம கதி கிடையாதுடா.
ம். ம்.
முதல் வார்த்தையை வச்சார், கதியே இல்லை நின்னருள் அல்லது எனக்கு நிதியே திருநீர்மலை நித்தில தொத்தை பதிய பரவி தோழும் தொண்டர் தமக்கு கதியே உன்னை கண்டு கொண்டு உய்ந்து. இவர் என்ன சொல்றாரு குலசேகர ஆழ்வார், சேர நாட்டினுடைய தலைவனா.
ம்.
இதுல என்ன பெரிய பியூட்டி தெரியுமா? குலசேகர ஆழ்வார் ஒரு அரசன், திருமங்கை ஆழ்வார் ஒரு அரசன்.
ம். அரசன்.
நம்மாழ்வார் தலைவர், ஆழ்வார்கள் தலைவர்.
ம்.
எல்லாரும் எல்லா சட்டையும் தூக்கி போட்டு இறைவனுடைய திருவடின்னு வந்தாங்க. அவரு சரணாகதியை பத்தி குலசேகர ஆழ்வார் சொல்றார். அதுக்கு முன்னாடி நம்மாழ்வார் ஒன்று சொல்றேன்.
ம்.
உற்றேன் உகந்து பணி செய்தேன், இதே வே வேற என்ன வேண்டும்? உற்றேன் உகந்து பணி செய்தேன், எனக்கு எதுவுமே வேணாம், உன்னுடைய திருவடி போதும் எனக்கு.
ம்.
நான் இந்த இந்த பாசுர நம்மாழ்வார் திருப்பதியில பாடியிருக்கார். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தனே. புகழ்னா நமக்கு ரெஸ்கியூ, உன்னை உன்னை விட்டா நாதி இல்லை, எனக்கு எதுவுமே கிடையாது, உன்னை விட்டா எனக்கு எதுவுமே இல்லைன்றதான் சரணாகதி.
வேற எதுவும். ம்.
அந்த புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேன்னு நம்மாழ்வார் சொல்றார். இவர் சொல்றாரு, வாளால் அரித்து சுடனும் மருத்துவமால் மாளாத காதன் நோயாளன் போல் மீளா துருதையரும் வித்துவ கோட்டமான், மீளா துயர் தரனும் வித்துவ கோட்டமான். இப்ப ஒரு டாக்டர் இருக்கார், ஒரு பெரிய அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல ஒரு பெரிய ஆள் வராரு, அவருக்கு சர்ஜரி.
ம். ம்.
சர்ஜரினா ரம்பத்தை போட்டு அறக்கணும், பைபாஸோ கீபாஸோ ஏதோ இது இப்போ அஞ்சோ ஏதோ பண்ணுறாங்க, அந்த நாலு இடத்துல பிளாக்கு அஞ்சு இடத்துல பிளாக்குன்றாங்க. டாக்டரை பற்றி அவனா பத்து லட்ச ரூபா செலவு, இருபது லட்ச ரூபா செலவு.
காசு.
டாக்டருக்கு பத்து லட்ச ரூபா, மெடிசன் பத்து லட்ச ரூபா, ரூமுக்கு பத்து லட்ச ரூபா, முப்பது லட்ச ரூபா கொடுத்துட்டு வரணும். அந்த டாக்டர் மேல அந்த பேஷண்ட் கோவப்படுவானா?
கும்பிடுவாங்க.
ஏன் கோவப்பட மாட்டான் தெரியுமா? போட்டு காலி பண்றாரு, உடம்பு அறுக்கிறாரு, பீஸ் பீஸா வெட்டுறாரு.
ம், ம்.
ஏன் தெரியுமா? தன்னை குணமாக்குறது தானே.
ம், ம்.
வாளால் அறுத்து சுடனும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மீளா துயர் தரணும் வித்துவ கோட்டமா திருவித்துவ கூடுன்னு இருக்கு கேரளாவில்.
ம், ம்.
எனக்கு நீ என்ன துயர் இருந்தா உன்னை விட்டா எனக்கு நாதி கிடையாது.
ம், ம்.
பத்து பாசுரம். அதான் ஏற்கனவே சொன்னேன், தரு துயரம் தடாயன் உன் சரணல்லால் சரணில்லை.
கரெக்ட்டு. ம்.
அம்மா வந்து குழந்தைய சின்ன குழந்தைய அடிக்கிறா, அந்த குழந்தை அம்மா அடிச்சுட்டான்னு அப்பன்ட்ட சொல்ல முடியாது, தூணை கட்டின்னு அழாது, அம்மா பின்னங்காலே கட்டின்னு அழாது.
ம்.
அந்த மாதிரி உன் காலை கட்டின்னு அழுவ, எனக்கு நோ அதர் கோன்டர்.
ம், ம்.
கிளாசிக்கல் பாசுரம், எல்லா பாசுரமுமே.
ம். ம்.
நீங்க ஆண்டாள்லேருந்து எடுத்துட்டா தொண்டரடி பொடி ஆழ்வாரா இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். உற்றேன் உகந்து பணி செய்தே உன் பாதம் பெற்றே இதே வேற என்ன வேண்டுவது எந்தாய் கற்றார் மறைவாணர்கள் வாழ் திருப்பேராருக்கு அற்றார் அடியார் தமக்கு அல்லல் இல்லை.
ம்.
உங்களுக்கு இந்த திருக்கண்ணபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல நீங்க, திருக்கண்ணமங்கை
ஆமா, ஆமா.
திருமங்கை ஆழ்வார் ஒரு அருமையான பாசுரம் சொல்றார்.
ம்.
சரணாகதின்றது மட்டும் இல்லை, வாழ்வியல் இல்லை, இது நம்ம எல்லாருக்குமே மனசு சலனமா இருக்கு, கோயிலுக்கு போறோம், பெருமாள் ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டாருன்னா அவன் பெருமாள் இப்பதான்ப்பா கண்ணை திறந்துட்டான், அவன் என்ன எதிர் வீட்டு ஆளா கண்ணை திறக்கிறதுக்கு ஏதாவது மூடுறதுக்கு, உன்னுடைய வினை பயன் என்னவோ அது நடக்குங்கிறான்.
சொல்லணும். ம்.
அவர் சொல்றாரு, பெருமாள் செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அவனுக்கு கண்ணே இல்லை, அவன் என்ன கண்ணு இல்லாம பிளைண்டாவா இருக்கான், கண்ணாடி போட்டு கருப்பு கண்ணாடி போட்டுறான்.
ம். ம். ம்.
அப்படியே இல்லை, அவர் சொல்றாரு, பெற்றாரும் சுற்றமும் இன்றி பேனேன் நான் மற்ற ஆறும் பற்றிலேன் ஆதலால் நின்னடைந்தேன் உற்றான் என்று உள்ளத்து வைத்து அருள் செய் கண்டாய் கற்றார் சேர் கண்ணபுரத்து உரை அம்மானே. இது படிக்கும்போது ஒரு பாசுரமா இருக்கும்.
ம்.
நீங்க கேட்ட வாழ்வியல் என்ன, இளைஞர்களுக்கு என்ன, பக்தி என்ன. இப்போ நீங்க பாட்டுக்கு சும்மா நாலு பாத்திரத்தை கடை கடன் பேசிட்டு போறாங்க.
எல்லாம்.
இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு என்ன?